நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக Pon Parameswara Swamigalin ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். ஆழ்மனதை பற்றிய ஒரு விளக்கம். ஆழ்மனது சப்கான்சியஸ் மைண்டுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். மனதுக்கும் எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் தொடர்பு இருக்கின்றதவா? கண்டிப்பாக இருக்குதுங்க, அதெல்லாம் தெரியும். இப்போ நமக்கு வந்து முதல்ல வந்து ஒரு செயலை செய்வதற்கு என்ன வேணும்? குறிக்கோள் வேணும், எய்ம். அந்த குறிக்கோள் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? அதை பற்றி நம்ம சிந்திப்போம். சிந்தித்து என்ன பண்ணுவோம்? அதுக்கு உண்டான வழிகளை ஆராய்வோம், ஆராய்ச்சி. அதுக்கப்புறம் தான் அது செயலாற்றுவோம். இதெல்லாம் பண்ணாமல் டைரெக்டாக செயலாற்றுனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. இப்போ இந்த ஆழ் மனசுல இதெல்லாம் ரெக்கார்டில் இருக்கணும், பதிக்கணும். எந்த ஒரு செயலை நாம் செய்ய வேண்டுமானாலும் செய்தாலும் அதில் நாம் வெற்றி அடைய வேண்டுமென்றால் என்ன செய்யணும்? நம்ம எண்ணங்களை மேலோட்டமாக நினைக்கக்கூடாதுங்கோ, உள்ளுக்குள்ளே நினைக்கணுங்கோ. அதான் ஆழ்கிணறு, ஆழ் மனசுன்னு அதன் பேர் வச்சான். கான்சியஸ் மைண்ட் அதுங்கிறது இப்போ நம்ம ஜென்ரலாக பேசுகிறது. சப்கான்சியஸ் மைண்டுங்கிறது ஆழ் மனது. அதுக்கு இன்னொன்று இருக்குது சூப்பர் கான்சியஸ் மைண்டுன்னு. அது நம்மளை தாண்டி மேலே போகுது. அது கூட நமக்கு லிங்க் கிடச்சிச்சின்னு வைங்களேன், நம்ம ஹை ஜாலி, நம்ம தான் எல்லாம், நம்ம நினச்செல்லாம் கிடைக்கும், என்ன சொன்னாலும் நடக்கும். ஸோ அது சூப்பர் கான்சியஸ் மைண்டு கூட நம்ம சப்கான்சியஸ் மைண்டை லிங்க் பண்ணணும். அதுதான் இன்றைக்கி வரைக்கும் யாருக்கும் தெரியாது. கற்றுக்கவும் முடியுமா? முடியாது. கற்றுத்தரலாம். இந்த கற்றுத்தந்த வித்தையை உன் உணர்வுபூர்வமாக உன் உணர்ச்சிகளுக்குள்ளே கொண்டு வர வேண்டும். கொண்டு வந்தால் மட்டும்தான் அதை வெற்றி காண முடியும்.
சொல்லுவாங்க சில பேர். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நான் வந்து இப்போது நான் ஒன்றாம் கிளாஸ் படிக்கும்போது எனக்கு எனக்கு கிளாஸ் டீச்சராக இருந்தவங்க யாருன்னு கேட்டால் டக்குன்னு ஞாபகம் வச்சுக்குவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க மேலே நமக்கு வந்து ஒரு பிரியமாக இருக்கும், அவங்கள நமக்கு பிடிக்குமா இருக்கும். ஒன்று அவங்களுடைய பேச்சை பேச்சிலையாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய உடல் அமைப்பில் இருக்கலாம், இல்லைன்னா அவங்க காட்டக்கூடிய அன்பில் இருக்கலாம், இல்லை அவங்க வீட்டில் போய் டெய்லி நம்ம டிஃபன் கிஃபன் சாப்பிட்டா அது ஞாபகம் உள்ளே ரெக்கார்ட் ஆகிடும் இல்லைங்களா? ஸோ ஒருத்தனுக்கு எது ஃபேவராக ஒருத்தர் செய்கிறார்களோ அந்த ஃபேவராக செய்த அந்த நபரையோ அல்லது அந்த செயலையோ அந்த அவன் தன்னுடைய சப்கான்சியஸ் மைண்டில் பதிவு செய்கிறான். புரிஞ்சுங்களா? எல்லாத்தையும் நம்ம சப்கான்சியஸ் மைண்டில் பதிவு பண்ண முடியாது, பண்ணவும் மாட்டோம். திரும்ப சொல்கிறேன், அதில் ரெண்டு கணக்கு வருது, இச்சை செயல் அனிச்சை செயல் என்று இருக்குன்னு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. நம்ம பாடியை கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம தான், இல்லைன்னு சொல்ல வரல. பட் சில விஷயங்கள் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதுவாக அது வேலை செய்யும் இல்லையா? அப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேனே. இப்போ நீ மூச்சு விட்டுட்டு இருக்கிற, மூச்சை நிறுத்த முடியுமா? மூச்சை மூச்சை நின்றுக்கோ, ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் மூணு அஞ்சு நிமிஷம் நின்றுக்கோ. இல்லை இன்றைக்கி வரைக்கும் இன்றைக்கி ஃபுல்லாக மூச்சு விடக்கூடாது, நாளைக்கு விடுறேன்னு சொன்னால் கேட்குமா? சரி, இதயம் ஹார்ட்டை ஹார்ட்டை நீ ஹார்ட் பீட்டு இல்லாமல் பம்ப் பண்ணாமல் அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு நில்லு, நிற்குமா? முடியாது. அதெல்லாம் அதுவாக இயங்கும். எல்லாம் automation. Automation mechanics done by who? காடா? நம்ம அப்பா அம்மா தான். நம்ம எங்கேருந்து வந்தோமோ அவங்க தான். அவங்களுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் தான் நமக்குள்ளே இருக்க போகுது, புதுசாக ஒன்றும் இருக்காது. அவங்க எந்த அமைப்பில் இருக்காங்களோ, அவங்க எந்த ஜீனோ எந்த பரம்பரையோ எந்த விதத்தில் வந்தாங்களோ அதே தான் நமக்கும் இருக்கும். அப்போது அது அந்த உள்ளே இருக்கக்கூடிய உள் உணர்வுன்னு சொல்லக்கூடிய அந்த இன்ட்யூஷன் எல்லாமே எதில் இருக்கும்? ஆழ் மனசில் ரெக்கார்ட் ஆகுது. ஸோ அந்த ஆழ் மனசில் ரெக்கார்ட் ஆனதை உன் உடலிலிருந்து உயிர் பிரியும் வரை உன்னால் மறக்க இயலாது, அழிக்கவும் இயலாது. செயல்படுத்த மட்டும்தான் முடியும், நினைக்க மட்டும்தான் முடியும். புரியுதுங்களா? அப்போது எண்ணம் போல் வாழ்வு. இங்கே திரும்ப அதே கான்செப்ட் தான் வருது. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய். அப்போ எண்ணங்கள், நீ என்ன எதை பற்றி நினைக்கிறியோ, ஒன்றும் இல்லைங்க. ஒரு திரைப்படத்துக்கு போகிறீங்க, அந்த திரைப்படத்தில் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பார்க்குறீங்க. அந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகன் ஒரு பெரிய ஒரு வீரமான ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியாக நடிக்கிறார்னு வையேன். அப்போ உனக்கும் மனசுக்குள்ளே என்ன ரெக்கார்ட் ஆகும்? நானும் அந்த கதாநாயகன் மாதிரி ஒரு பெரிய காவல்துறை அதிகாரியாக வரணும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுவேன், அந்த கதாநாயகன் எப்படி நடந்து போனாரோ அதே மாதிரி நீ நட நடந்து போவ, அதே மாதிரி வார்த்தைகளை பேசுவ, அதே மாதிரி பிஹேவ் பண்ணுவே இல்லையா? ஆஃப்டர் ஆல் ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் பார்க்கக்கூடிய அந்த சினிமாக்கே, இந்த திரைப்படத்துக்கே உனக்கு இவ்வளோ சக்தி உனக்குள்ளே வருது.
என்ன அன்றாட வாழ்க்கை நீ காணக்கூடிய எல்லா காரியங்களையும் பார்த்து கொண்டே இருக்கிறாய் இல்லையா? அதெல்லாம் உனக்குள்ளே போய் எப்படி பல ரூபங்களாக எடுக்கும் இல்லையா? யோசிச்சு பாருங்கள். அப்போது நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளும் நம்முடைய மனக்கண்ணில் ரெக்கார்டிங் ஆகுது ரெக்கார்டிங் ஆகுது. அந்த மனக்கண் எங்கேருந்து வருது? அதான் உடல் அமைப்பு தான். நம்ம நம்ம மனசோட அமைப்பு, ம நம்மளுடைய நம்ம விதை விதை பயன். விதை போல் தான் விருட்சம் இருக்கும் இல்லையா? உன் தாய் தந்தையர் போலவோ உனது உனது தாத்தா பாட்டியை போலவோ அதுக்குண்டான அதே விஷயந்தான் இதுக்குள்ளே வரப்போகுது. புதுசாக ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. அப்போது நம்ம அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் எல்லாத்தையுமே பதிவு பண்ண முடியுமா? Never, no no chance at all. நம்ம நினைக்கலாம், இல்லை ஞாபகம் வச்சுக்கணும் ஞாபகம் வச்சுக்கணும் ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்றும் இல்லைங்க. இந்த மனப்பாடம் பண்ணுறாங்க இல்லையா, நெற்றுன்னு சொல்லுவாங்க, நெற்று பண்ணிங்க, அது எல்லாராலையும் பண்ண முடியுமா? சில விஷயங்களை மட்டும்தான் மனசுக்குள்ளே மனப்பாடமாக பதிவாகும். ஆனால் பழக்கம் ஒன்று இருக்குது. சில நேரம் சிலவங்களாம் பார்த்திங்கன்னா, நான்லாம் பள்ளிக்கூடம் படிக்கும் போதெல்லாம் எனக்கு தமிழ் வாத்தியார்ட்ட தான் அடி வாங்குவேன். என்ன காரணம்னா, மனப்பாட செய்யுள் என்னால் மனப்பாடம் பண்ண இயலாது, முடியாது, மைண்ட் பவர் இல்லை. ஆனால் ஒரு சிலது ம மனப்பாடம் ஆகிடும். உடனே அவரே கேட்பார் வாத்தியார், என்னடா நீ இது மட்டும் கரெக்டாக சொல்கிற, இத்தனை அடி வாங்கினேன், என்னமோ தெரியல சார், எனக்கு அந்த செய்யுளோ இல்லை அந்த திருக்குறளை மட்டும் ம ரெக்கார்டிங் ஆகிடுது மனசுக்குள்ளே, டக்குன்னு வந்துடுது. அதுவும் ஒரு வினை பயன்தான். எந்த விஷயம் உனக்குள்ளே பதியணும் என்று அவன் நினைக்க வேண்டும், அவன் நினைத்திருப்பான், அது மட்டும்தான் உனக்குள்ளே ரெக்கார்டிங் ஆகும். இல்லைனா நீ குன்னக்குடிக்கு அன்னக்காடு எடுத்தாலும் நடக்காது. நல்லா புரிஞ்சுக்குங்க, விதியை வெல்ல முடியாது யாராலும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், அந்த விதிங்கிற கான்செப்ட்டு எங்கே இருக்குன்னா உன்னுடைய ஆள் மனசுக்குள்ளே இருக்குது. அதுதான் அந்த சப்கான்ஷியஸ் மைண்டு. கான்சியஸ் மைண்டு அதை என்ன பண்ணுவோம், செயலாற்ற முயற்சி செய்யும். ஆனால் முயற்சி செய்யாதே செய்யாதே தப்புன்னு சொல்கிறது எது? உள்ளே இருக்கக்கூடிய ஒரு முதலை, ஆள் கிணத்துக்குள்ளே உட்காந்துருக்கக்கூடிய முதலை இது. அதனால் முதலையை நாம் என்ன பண்ணணும், அடக்கணும்னா என்ன பண்ணணும், நான் யாருன்னு கேள்வி கேட்கணும், மௌனமாக இருக்கணும். முடியுமா? சொல்லுவாங்க பெரிய பெரிய மகான்கள்லாம் கேட்டு போயிட்டாங்க, நான் யாருன்னு கேட்க சொல்கிறாங்க, மௌனமாக இருங்கிறாங்க, அமைதியாக இரு, பேசக்கூடாதுங்கிறாங்க. அப்படி இருந்தால் தான் நீ உனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆள் மனசை பார்க்க முடியும். ஆள் மனசுக்குள்ளே எல்லாமே தேவையானதெல்லாம் ரெக்கார்ட் பண்ண முடியும். தேவை இல்லாதையும் ரெக்கார்ட் பண்ணலாம். நீ சொல்கிறது கேட்கணும். டியூன் பண்ண முடியுமா? திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன், நிறையா விஷயங்கள் மனுஷனால் தனக்குள்ளே தன் எல்லாத்தையும் வேலை செய்ய வைக்க முடியாது. ஒரு சில ஸ்பேர் பார்ட்ஸை மட்டும் அஸ் பர் அனாட்டமி நம்ம உடம்புல தேவையான இருக்குது, தேவையற்றது இருக்குது. நமக்கு எல்லாத்தையுமே நம்ம இயக்க முடியாது. இறைவன் இயக்கி கொண்டிருக்கிறான். இறைவன் விளையாடும் ஒரு ப்ளே கிரவுண்டு தான் நம்ம. என்னது ஒன்பது வாசல், உடலுக்கு ஒன்பது வாசல், மனதுக்கு எண்பது வாசல், உயிருக்கு உயிராய் சேரும் ஒரு வாசல் அன்னவாசல். இந்த பாட்டை ஏற்கனவே அன்னவாசல் என்ன? இங்கே இங்கே ஒரு நேரம் குச்சி விட்டோம்னா தொண்டைக்கு மேலே ஒரு அண்ணாக்கு இருக்கும், அங்கே ஒரு ரெக்கார்டிங் பாயிண்ட் இருக்குது. அதுதான் அதுதான் சொர்க்கம், அதுதான் நரகம், அதுதான் ரெக்கார்டிங் எல்லாமே. இல்லை எப்படி சாமி உங்களுக்கு தெரியும்னு கேட்குறியா? தெரியாது, அப்படியே வருது சொல்லிகிட்டு இருக்கிறேன். யார் உனக்கு குருன்னு கேட்குறீங்களா? அகம் பிரம்மாஸ்மி, ஒரே வார்த்தை. நான் நினச்சி நான் குரு நினச்சிட்ருக்கிறேன் யாரை? ரெண்டு பேரை, சரிங்களா? அதுக்கு மேலே ஒன்று இருக்குது, இதோ இருக்கார் பாருங்க, அவர் தான் எல்லாம். பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகர் இருக்கார் இல்லையா, அவர் தான் எல்லாத்தையும் இயக்குபவர். He is the director of the human sensation, human body, then human thoughts. ஹியூமனுக்குன்னே, அதாவது மனிதனுக்குன்னே உருவான ஒரே ஒரு முதல் கடவுள், முதல் கடவுள், முதலவன், பகலவன், எல்லாரும் வணங்கக்கூடிய ஒரே ஒரு கடவுள் இந்த விநாயகர் தான். குட்டியான மாதிரியே இருப்பார், அழகாக இருப்பார். என்ன அழகாக உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா? அதில் இவங்க தங்க கவசம்லாம் போட்டு என்ன ஷோ பண்ணியிருக்கிறாங்க. அவர் தாங்க உள்ளுணர்வு, அவர் தாங்க உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆள் மனசில் இருக்கார்ல, அவர் தான், வேறு யாருமே இல்லைங்க. அது எனக்கு கொஞ்சம் மனசு ஏதாவது சரியில்லை, ஏதாவது எனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா நேராக இங்கேருந்து பிள்ளையார்பட்டி போயிடுவேன். பிள்ளையார்பட்டியில் போய் உட்காந்து அவரே பார்த்துட்டு உட்காந்துருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பார்த்துட்டு பார்த்துட்டு இருப்பேன், அவ்வளோதான். எனக்கு தெரியாது சாமி, நீயாச்சு நீயாச்சு என் உணர்வாச்சு, என் ஆள் மனசாச்சு, என்னமோ பண்ணுங்க, அதான் வ வரணும்னு தோணுச்சு வந்தேன், அவ்வளோதான். அதுக்கு மீறி எனக்கு ஒன்றும் தெரியலைங்க. வந்ததுன்னு பலன் என்னென்னு உனக்கு தெரியும், அதை நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லைன்ட்டு அவருக்கு ஒரு விடுகதையை போட்டு வந்துடுவேன். அப்புறம் அது மனசுக்குள்ளே அது சாமி கும்பிட்டு அந்த கோயில் விட்டு வெளியே பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் பாஸ் ஆகி வந்து வரும்போதே எனக்கு நிறைய நல்ல சிம்டம்லாம் வரும். அப்போ நமக்கு தேவையானதெல்லாம் கிடச்சிரும். அகம் பிரம்மாஸ்மி அந்த கான்செப்டில் இது இதில் இந்த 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 விஷயம்லாம் வருது. அதை பற்றி இன்னொரு டாப்பிக்கில் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போது நம்ம உள்ளே இருக்கக்கூடிய ஆள் மனசை நம்மளால் சரி பண்ண முடியும் என்பது தான் நமது வாதம். முடியுமா? முடியும். அதுக்கு இப்போ நிறைய வழிகள் இருக்குது. அந்த வழிகள் என்னங்கிறது ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லியிருக்கேன். அது இப்போது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புரியலன்னா கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன், சரிங்களா? வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.